கொல்லை கொல்ல முடியாது செல்வம் எது உன் பாதமே.
காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய். நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே. துன்பத்துடத்தினின்று தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜீவனும் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னைக்கு இந்த அபிஷேகம், இன்னைக்கு அபிஷேகத்துக்கு ஏற்றுக்கொண்டவா அவளுடைய மனசஞ்சலம்லாம் நீங்கி அவங்க என்ன நினைச்சாங்களோ அந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கணும். நடந்த காரியத்துக்காக தான் அபிஷேகம் பண்ணியிருக்கா. மேற்கொண்டு அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கணும்னு நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் நான் பலமுறை சொல்லியிருக்கிற ஒரு விஷயந்தான், நம்ம குலதெய்வம். இன்றைக்கி ஒருத்தர் கேட்டதுனால சொல்கிறேன், நம்மளுடைய குலதெய்வம் ரொம்ப முக்கியம். நம்ம குலதெய்வம் தெரியலைன்னா பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு அவங்கெல்லாம் எந்த மாதிரியான பூஜைகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம குலதெய்வத்துக்கு போகிறது, அங்கே பொங்கலிடுறது, அவங்களுடைய பரம்பரையில் என்ன பண்ணியிருக்காங்களோ அதை நம்ம பண்ணணும். நம்மக்கிட்ட இன்றைக்கி காசு இருக்குங்கிறதுக்காக அதிகபட்சமாகவும் பண்ணக்கூடாது. அவங்க பண்ணுறாங்களே அப்படின்ட்டு நம்மளும் பண்ணக்கூடாது. அவங்க பண்ணதுலேருந்து கொஞ்சம் ஒரு இம்மி அளவு கூட கம்மியாகவும் பண்ணிடக்கூடாது. அதற்காக தான் அந்த காலத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்கணும்ன்ட்டு பொங்கல் வைக்கிறதுன்னு சொல்லுவா. ஒன்றும் இல்லை, ஒரு சாதம், அது மேலே ஒரு வெல்லத்தை வச்சா போதும், அது பொங்கல் சுவாமி ஏற்றுப்பார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது. அதுபடியாக தான் நடந்தா. மாலை சாத்துறது, நம்மளால் முடிஞ்சது ஒரு சேலை வாங்கி கொடுக்கறது, இப்படிலாம் நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு இருந்தா. அதே போல தான் நம்ம குலதெய்வத்தை நம்ம வணங்கணும். ஏன்னா இந்த வேலூருங்கிறது ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே பார்த்தீங்கன்னா சுயம்பு விநாயகர் இருக்கார், நம்ம ராகவேந்திரா இருக்கார், பச்சையம்மன் இருக்கார். இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனால் படவேடு அம்மன் இருக்கா. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோன்னா திருவண்ணாமலை இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா காஞ்சிபுரம் இருக்குது. இந்த காஞ்சிபுரத்துலேயும் திருவண்ணாமலையிலும் ரொம்ப விசேஷமானது என்னென்னா, இங்கெல்லாம் மகான்கள்லாம் இருந்த இடம். இந்த திருவண்ணாமலையில் போனீங்கன்னா எப்போ கிரிவலம் போகிறீங்களோ, எப்போ திருவண்ணாமலை போகிறீங்களோ, ஒரு முறை இந்த ரமணாசிரமத்தில் போய் உட்காந்துட்டு வாங்கோ. நான் இன்னைக்கு சொல்கிறேன், ரமணாசிரமத்தில் போய் உட்கார்ந்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அம்பா சுவாமி அவர் பதில் சொல்லுவார். எத்தனையோ பேருக்கு நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். அந்த அளவுக்கு நமக்கு சித்தி அடைந்து இருந்தாலும் அவர் இந்த பூலோகத்தில் இருக்கார். அதே போல தான் மகா பெரியவா காஞ்சிபுரத்தில் அவர்கிட்டையும் அப்படி தான். எப்போ நீங்கள் போனாலும் அந்த அனுஷ்டானத்தில் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கோ. ஒரு ஜெயலட்சுமின்னு ஒரு அம்மா மகா பெரியவா மேலே ரொம்ப அதி தீவிரமான பக்தி. அந்த அம்பாள் அந்த அம்மாவுடைய தங்கை பையனுக்கு இந்த தொண்டையில் ரொம்ப ஒரு பிரச்சனை இருந்தது. முழுங்க முடியாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தா. இந்த சிஎம்சியில் தான் வந்து பார்த்தா, நான் சொல்றது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கேனிங்லாம் சிடி ஸ்கேன்லாம் கிடையாத காலம். ஒரு கட்டி இருக்குது, அதை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு முறை நம்ம போய் மகா பெரியவாரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது அவர் வந்து அன்னைக்கு வந்து காஷாட மௌனம், அதாவது ஒரு கட்டை மாதிரி இருப்பார். கட்டையை போட்டால் எப்படி இருக்கும் அப்படிதான் இருப்பார், எதுவுமே பேச மாட்டார், அமைதியாக இருப்பார். அது தியானத்தில் இருந்த நேரம். இவன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சொல்லும்போது அவர் அமைதியாக இருக்கார். அந்த கூட வந்தவர் சொல்றா, நீ அவர் மேலே வச்சு பக்தி இருக்குன்னு சொல்ற, அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டாரு, குழந்தையினுடைய கஷ்டத்தை ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டாரு அப்படின்னு சொல்றா. அவரு எந்திரிச்சு போகும்போது தன்னுடைய கழுத்தை ஒரு வாட்டி இப்படி தடவிட்டு உள்ள போயிட்டார். இந்த குழந்தை ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஒரு இருமி இருமி துமிச்சு உள்ள வந்து தேங்காய் செதல் இல்லையா, தேங்காயுடைய இது அது உள்ள மாட்டின்னு இருந்துட்டு இத்தனை நாள் அது சரியா போச்சு. அதுதான் சொன்ன மகான்களெல்லாம் நம்ம வந்து அவங்கள குறை சொல்றதோ அவங்க இப்படி செய்யறாங்களோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. மகான்கள் மகான்கள் தான். அவங்கெல்லாம் சுவாமிக்கு அடுத்தது காஞ்சி மகா பெரியவா வந்து பரமேஸ்வரனே, அவர் நடமாடும் தெய்வம்னு எழுதியிருக்கா. அவர் ஒரு சாதாரண ஒரு பரமேஸ்வரனே. அவரை வணங்கினா பரமேஸ்வரனை நமஸ்காரம் பண்ணதுக்கு சமம். அப்படியாப்பட்ட அந்த மகான்களை நம்ம நமஸ்காரம் பண்றோம். எங்க கணேச சுவாமி அடிக்கடி சொல்லுவார், இங்கே வந்து இந்த மண்ணை மிதிச்சா போதுண்டா, அவங்களுக்கு நினைச்ச காரியங்கள்லாம் நடக்கணும், அப்படிதான்டா நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். அவர் பண்ண பூஜைகள், அவர் பண்ண அந்த தியானங்கள் தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய சமஸ்தானமாயிட்டு கும்பாபிஷேகம்லாம் பண்ணி நீங்கள்லாம் வந்து இன்னைக்கு இந்த அம்பால தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான வழியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கார். நாங்கள் ஆசைப்பட்டோம் இந்த மாதிரி ஒரு மண்டபம் கட்டணும்னு, ஆனால் அவருடைய அனுகிரகம் இருந்ததுனால தான் இது நடந்தது. அப்படியேப்பட்ட மகான் இருந்த இடம். நீங்கள் உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் அந்த அம்பாள் கிட்ட இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. இத்தனை வாட்டி வந்தேன் அத்தனை வாட்டி வந்தேன்னே சொல்லாதீங்க, அவளுக்கு அது பிடிக்கல. நான் வந்திருக்கேன், என்னை காப்பாத்து, அப்படியே ஒரே வார்த்தை, உன்னுடைய பாதத்தில் நான் இருக்கேன், என்னோட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுங்கோ. கண்டிப்பாக அதுக்கு தான் அவ இருக்கா. அதை வாங்குற சக்தியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த மாதிரி அம்பாள் அனுகிரகம் இருக்கு. நீங்கள் எல்லாரும் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தில் சௌக்கியமாக இருக்கணும். அதே போல வர்ற 26/7 வெள்ளிக்கிழமை, ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை இங்கே நம்ம விநாயகர் கோவிலிருந்து பால் குடம் எடுத்துட்டு வந்து உங்க கையாலேயே உற்சவமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணலாம். உற்சவமூர்த்தி தானேன்னு கிடையாது, இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் உற்சவமூர்த்திக்கும் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதுவும் நம்ம கருவறையில் இருக்கிற அம்பாளுக்கும் சமம். ஏன்னா நாங்கள் எப்போதுமே அதை கருவறையில் தான் வச்சிருக்கோம், தனியாக வைக்கிறதே கிடையாது. அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் அதுக்கு அம்பாளுக்கு அதுக்கும் பண்ணியிருக்கோம். அதனால இப்படிப்பட்ட அந்த மகாதேவிக்கு உங்களுடைய கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இந்த ஆடி மாதம் வந்தால் இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது, பால் குடம் எடுக்கிறது, கூழ் ஊத்துறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதெல்லாம் நம்ம பண்ணால் நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணிட்டு போன விஷயங்கள் தான். அதெல்லாம் பண்ணால் நம்ம எல்லாம் சௌக்கியமாக இருப்போம்னு சொல்லியிருக்கா. அதே போல் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். அவசியம் அந்த பால் குடத்துக்கு எல்லாரும் வரணும். யார் வேணால் எடுக்கலாம், ஆண்களும் எடுக்கலாம், பெண்களும் எடுக்கலாம். எல்லாரும் வந்து அபிஷேகம் பண்ணலாம். உங்கள் திருக்கரங்களாலேயே அந்த அபிஷேகம் பண்ணணும். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7 மணிக்கு அங்கேருந்து ஆரம்பம். இங்கே ஒரு 8, 8:15 8 மணிக்கெல்லாம் வந்துடும். வந்து உங்களை அபிஷேகம் பண்ணி உங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுக்குறோம். அதனால் எல்லாரும் ஒரு நிமிஷம் அந்த அந்த வைபவம் நல்லபடியாக நடக்கணும். இன்னைக்கு அபிஷேகம் பண்ணவங்களுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும். இனி அந்த பசங்கள்லாம் நல்ல உத்தியோகத்துக்கு போய் நல்லா வரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது வாடகைக்கு இருக்கிறவங்க அவங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. அதுலேருந்து அவங்க மீண்டு வந்து அந்த தொல்லையிலேருந்துலாம் மீண்டு வரணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு, யாருக்காவது உங்கள் வீட்டில் பக்கத்தில் யாராவது இருந்து உடம்பு சரியில்லைனாலும் அவங்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு மகா தீபார்த்தனை பிரசாதம். பால் குடம் கட்டணம் 101 ரூபாய். அடுத்த 26ஆம் தேதி தானப்பா, 26/7/2024 ஆடி மாதம் 10வது நாள் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை 101 ரூபாய். இப்போ இங்கே கூட ஒரு சசி என்ன ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாட்ட இருக்குது. சங்கர் சார் கூட இருக்காரு, அவர்கிட்ட நீங்கள் ரசீப்ட் வாங்கிட்டு போகலாம். 101 ரூபாய் தான். அவசியம் அதில் கலந்துக்கோங்க. 101 ரூபா பெருசு இல்லை, டைம் பெருசு இல்லை. அந்த அம்பாளுக்கு நீங்கள் உங்கள் திருக்கரலால் அபிஷேகம் பண்ணி உங்கள் இந்த வாழ்க்கையில எல்லாம் சௌக்கியமாக இருக்கணும், நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை ஒரு நிமிஷம் மௌனமாக பிரார்த்தனை பண்ணிட்டு மகாதீபார்த்தனை.
कीर्ति यशसुधन धान्य लक्ष्मीकटाक्ष अभिवृद्ध्यर्थं सन्तान ईश्वरी परदेवता अनुकूल सिद्ध्यर्थं इदले त्वं जगन्माता, इदले त्वं जगत्पिता, इदले त्वं जगत्तात्रि, इदलायै नमो नमः। वन्दे राघवघ्रां वरमणिमौढां विद्रोमस्रोतभूषां आराक्रैवदुङ्गस्तवितबीजकौशेकवस्तां देवीं दक्षहस्ते मुशलं लाङ्गलं वागवालं वामाभ्यां धारयन्ति कुवलयां श्यामलां सुप्रस्तनाम्। ॐ ऐं ह्रीं ह्रीं वाराहे नमः। ॐ ऐं ह्रीं श्रीं पञ्चमी सिद्धिदेव्यायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं वासव्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं वैदेव्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं वसुधायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं विष्णुवल्लभायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं फलायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं वसुसुन्दर्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं भामायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं धन्विन्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं नदीकार्यसिद्ध्यायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं भगवत्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं पुरलक्ष्म्यै नमः।
ஓம் ஹைं क्रीं श्रीं மலப்பிரியாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं காம்யாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं காஞ்சனாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं கபாலின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं தாராயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं லக்ஷ்மியை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சக்தியை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சந்தக்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பீமாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं அபாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं வார்த்தால்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं வாக்விலாசின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं நித்ய வைபவ வாராயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं நித்ய சந்தோஷின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं மணிமகுடபூஷணாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं மணிமண்டபவாசின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं ரத்னமால்யப்ரியாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं கபாலிவிதண்டின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं அஸ்வாரூடாம்பிகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं தண்டநாயக திவ்யாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं தண்டநாயகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं गिरिचक्ररारूढायै நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं रुद्रायै நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं வாராகமுख्यै நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பிரவிஷே நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं உக்ராயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं வாருண்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பிரம்மந்திராகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சர்வகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பாதாளகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பூமாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பூமிகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं ஸ்ரீகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं அசிதாரிண்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं கக்கராயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं மனோபாசாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं அந்தே அந்தின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சதுரங்க புலேச்சடகாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சத்தாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சத்யாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சுக்ராய நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं மங்களாய நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं உதாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं மிருத்யுஞ்சயாய நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं அக்ஷிண்யே நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं சிம்ஹாசுராய நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं மகிஷாருடாய நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं व्याघ्राय நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं அஸ்வாரூடாய நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं ருத்தேருந்தின்யே நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं தான்யப்பிரதாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं தரப்பிரதாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं பாவநாசின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं தோஷநாசின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं துர்நாசின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं ரத்னரூபாயின்யை நமः. ஓம் ஹைं क्रीं சித்ததாயின்யை நமः. ஓம் ஹைं क्रीं சௌந்தர்யை நமः. ஓம் ஹைं क्रीं சர்வஜ்ஞாயை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं व्याधिनाशिन्यै நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं प्रियवरदायै நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं ஜம்பே ஜம்பின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं உத்தண்டின்யை நமः. ஓம் ஹைं क्रीं श्रीं நமः. ஓம் ஹைம் க்ளீம் துர்கநாசின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் தாரித்ரநாசின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஹிரண்யகலதாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் வியாசின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் அரிஷ்டாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் அரிஷ்டதமன்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் சாமுண்டாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் கந்தன்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் கோரக்ஷாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் பூமிதாதீஸ்வர்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் மோகமோகின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் பகுரூகாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ ஸ்வர்ணவாராகே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ மகாவாராகே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ அஷ்டபூஜ ஆஷாட பஞ்சமி பூஜ பிரியாயே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ மதுரவாராகே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ ரக்தவாராகே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ பஞ்சம்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ பஞ்சிகா பீடவாசின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் சமயேஸ்வர்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் சங்கத்தாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்தம்பே ஸ்தம்பின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ வனவாசின்யே நமः. ஓம் ஹைம் ஸ்ரீம் கிருபாரூபிண்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் தயாரூபிண்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் சகலவிக்ன நிவாசின்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ புத்திதாயே நமः. ஓம் ஹைம் க்ளீம் சர்வதுஷ்ட நிவாரண்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ அனுகிரகாய நமः. ஓம் ஹைம் ஸ்ரீ அணிமாதி சித்யாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் பிரம்ம வாராகே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீ அப்ஜ சக்ரேஸ்வர்யே நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் விஸ்வவிஜயாய நமः. ஓம் ஹைம் க்ளீம் ஸ்ரீம் புவனேஸ்வரி பிரி மகா வாராகே நமः. ஓம் திரிபுரசுந்தர்யே நமः. ஓம் திரோதேவியே நமः. ஓம் ஸ்ரா தேவியே நமः. ஓம் கவச தேவியே நமः. ஓம் நேத்திர தேவியே நமः. ஓம் காமேஸ்வர்யே நமः. பகவாலிங்கே நமः. செல்லினாய நமः. வேருண்டாய நமः. அக்னிவாசின்யே நமः. மகாவீரேஸ்வர்யே நமः. சிவதுத்தே நமः. நீலந்தகாய நமः. முதியாய நமः. சர்வமங்களாய நமः. ஜுவாலாமாலிங்கே நமः. சித்ராய நமः. மகாநித்யாய நமः. பரமேஸ்வர பரமேஸ்வர மித்ரேஸ்மயே நமः. சஸ்ரீஸ்மயே நமः. உக்ரீஸ்மயே நமः. சத்யாநாதமயே நமः. லோபாமுத்ராமயே நமः. தர்மாச்சாரமயே நமः. முக்தகேசீஸ்வரமயே நமः. தீபநாதமயே நமः. விஷ்ணுதேவமயே நமः. மனோஜதேவமயே நமः. வாசுதேவமயே நமः. ரத்னதேவமயே நமः. ஸ்ரீராமநந்தமயே நமः. அணிமாசித்யே நமः. மகிமாசித்யே நமः. சித்தவத்தே நமः. பிராப்திசித்தே நமः. இச்சாசித்தே நமः. ராம்யே நமः. மாகேஷம் கௌமான் வைஷ்ணவனம் வாராகி மகேந்திராயணம் சாமுண்டாய மகாலட்சுமி சர்வதம் சோபின்யம் சர்வவித்ராவின்யம் சர்வோன்மாதம் சர்வமாங்குஷாயணம் சர்வகேச்சன்னம் சர்வபீஜாயணம் சர்வயோகின்யம் சர்வதிகண்டாயணம் திரிலோகமோகன சக்கரஸ்வாமின்யம் பிரகடயோகின்யம் ராமாகர்ஷிண்யம் வித்யார்ஷம் அகங்காரகர்ஷிண்யம் சத்தார்ஷம் நாமாசம் பீஜார்ஷம் ஆத்மான் சர்வாத பரிபூர்ண சக்கரஸ்வாமி மகாகாளி மகாசாமுண்டீஸ்வரி மகாவாராகி பரதேவதா குங்குமம் சமர்ப்பயாமி. யோ வா த்வம் வேதா.